மனப்பார்வை. நிறைமாத கர்ப்பிணியான நித்யா வீட்டு வேலைகள் அனைத்தையும் ஒருத்தியாகவே இருந்து செய்து வந்தாள். அவளது அண்ணி ஆனந்தி கொஞ்சமும் வேலையை பகிர்ந்து கொள்வதே இல்லை. நித்யா தனது அண்ணன் பொறுப்பில்தான் வளர்ந்து வந்தாள். ஒரே தங்கைதான் என்பதால் சீரும் சிறப்புமாக வளர்த்து திருமணமும் செய்து கொடுத்துவிட்டான் மனோ. அவன் அலுவலகம் போன பின்பு ஆனந்தியின் ராஜ்யம்தான் நடந்து வந்தது. வருத்தி வருத்தி அவ்வளவு வேலைகளையும் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருப்பாள். நித்யாவை புகுந்த வீட்டில் வளைகாப்பு வைத்து கொள்ளலாம் என்று அவள் கணவன் அழைத்த போது கூட ஆனந்தி மறுத்துவிட்டாள். இங்கேயே இருக்கட்டும் என்று கராராக கூறிவிட்டாள். அப்படி நிறுத்தியதே இவளுக்கு வீட்டு வேலை செய்வதற்காக தானா? அவர் வீட்டில் இருந்து மனோவிற்கு சோறு எடுத்து போகும் சொக்கம்மாதான் ஆனந்தியின் கொடுமைகளை பற்றி கூறிவிட்டு, பாவம் அந்த புள்ளத்தாச்சி பொண்ணு பிரசவ நேரத்தில் பிரியமா நடந்துக்க சொல்லுப்பா என்றாள். இதற்குள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சுகப்பிரசவமும் ஆகிவிட்டது. நித்யாவின் அருகில் இருந்த ஆனந்தியின் கன்னத்தில் பளீரென அறைந்தான் மனோ. கண்ணீர் விட்ட ஆனந்தி, நித்யாவோட கணவர் ரொம்ப பிரியம் வைத்திருந்தார். அவர் கூடவே விட்டு இருந்தால் இந்த பக்கம் அந்த பக்கம் நகர விட்டிருக்க மாட்டார். பிரசவத்தில் சிக்கலாகி இருக்கும். உருட்டி மிரட்டி வேலை வாங்கியதால் தான் நித்யாவுக்கு சுகப்பிரசவம் நடந்திருக்கு என்று கண்ணீருடன் ஆனந்தி சொல்ல மனம் வருந்தினான் மனோ. சாரி என்றது அவனது மனமும் பார்வையும்.